மாமா மாமா, என்னத்தை தான் அப்படி பார்த்துட்டு கிடக்குறீங்க? கூப்பிடா கூட ஒரு மனுஷி கத்திரனே கொஞ்சம் கூட காது கேட்கறது இல்லையா?
மீனா, முக்கியமான வேலை இருக்குது மீனா, அதனால தான் ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஏன் மாமா, ரீல்ஸ் பார்க்கறதெல்லாம் முக்கியமான வேலையா? என்னதான் கொஞ்சம் பாருங்களே தான்.
உன்னை பார்க்க சலிக்க முடியலன்னு சொல்லிவிட்டு தான் நான் ஃபோனை நோண்டிட்டு இருக்கிறேன். இதில் வேற என்னை பாரு என்னை பாரு என்ன அழகா பாருன்னு கத்திரிக்காய் கால் கை முடைச்ச மாதிரி இருக்கிறதவ நான் திரும்ப திரும்ப எத்தனை வாட்டிட்டே நான் பார்க்க முடியும்? என்ன மீனா திடீர்னு காலெல்லாம் அமுக்கி விட்ற? ஐயோ, இந்த உலகத்துல தான் இருக்கிறேனா இல்லை வேற உலகத்துல ஏதாவது இருக்கிறேனா?
ஏனுங்க மாமா, இந்த கூசுப்பெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க. நீங்க ஏதோ வீட்டுக்காருக்கு காலை அமுத்தி விடலாமே அப்படின்னு சொல்லி அமுக்கி விட்டா இதுக்கே இவ்வளோ பேர் ஷாக் கொடுக்குறீங்க. கொஞ்சம் வாயை மூடுங்க, ஏதாவது ஈகி உள்ளார தூந்துற போகுது.
என்ன மீனா, என்ன மேட்ரு? எங்கள் அம்மா நாளைக்கு ஊருக்கு வருதுன்னு சொல்லி இவ்வளோ பணிவிட செய்கிறேன் எனக்கு.
என்ன சொன்னீங்க? உங்க அம்மா வராங்கன்னு சொல்லி உனக்கு கால் அமுச்சு விட்டுனா? இங்க பாருங்க, என்கிட்ட இப்படியெல்லாம் சும்மா இது பண்றாதீங்க. உங்க அம்மாவுக்கு ஒரு 2 கொம்பு, உங்களுக்கு ஒரு 4 கொம்பு முளைச்சிருக்குதா? கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. நாளைக்கு நான் சினிமாக்கு போக போறேன், அதுக்கு தான் உங்ககிட்ட 500 ரூபாய் பணம் கேட்கறதுக்கு கேட்டேன். நாளை காலையில எனக்கு 500 ரூபாய் பணம் கொடுத்துட்டு நீங்க ஆபீஸுக்கு போங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுதுங்களா? மீனா கிட்ட.
மீனா, உந்து சுதந்திரம் எல்லாம் இன்றோடும் பறி போகிறது. நாளைக்கு வராங்க எங்க அம்மா. உனக்கு இதுக்கு மேல சிறை தண்டனை தான், சிறை தண்டனை.
எங்க இப்ப சொன்னதெல்லாம் இன்னொரு வாட்டி சொல்லு. ஓ, உங்க அம்மா வராங்களா? உங்க அம்மா சரி சரி, ஏதோ கிளவி போனா போட்டுன்னு பார்த்தேன். நீ இவ்வளவு தூரம் ஜாலியா வரல, வச்சுக்கிறேன் கச்சேரியை.